எந்த ஒரு காசே தேவையில்லை. இதுக்கு காசே இல்லாமல் மற்றவங்களுக்கு நம்ம உதவ முடியும். அப்போ பாருங்கள், கிடைக்க வேண்டியது இன்றைக்கி நம்ம எதை நோக்கி ஓடிட்டுருக்கோம்னா, வாழ்க்கையே முழுசாக நமக்கு இதிலேயே ஓடிட்டுருக்கு. சம்பாதிப்போம், பொருளை சேர்ப்போம், பொருளை சேர்த்துட்டு அந்த பொருளால் இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்மெண்ட் வந்துட்டுருக்கும். அதுக்கடுத்தது என்ன செய்வோம்? அடுத்தது வாங்குவோம், அடுத்தது அடுத்தது இப்படியே போயிட்டே இருக்கும். நிறைவு வருதா? எங்கேயாவது அந்த சந்தோஷம், முழுமையான சந்தோஷம், அதாவது பர்மனண்ட் ஹாப்பினஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்முடைய அன்றாட செயல்கள் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்குதா அப்படிங்கிறத நம்ம தினமும் தினமும் யோசிச்சுக்கிட்டே இருக்கோம். அந்த தினமும் ஓடுகின்ற அந்த வாழ்க்கையை நாம் ரசிச்சும் பார்க்குறோம். அப்படியும் கூட நமக்கு சந்தோஷமே கிடைக்கல. அப்போ சந்தோஷங்கிறது எங்கே தான் இருக்குது, எதுதான் நமக்கு நிறைவை கொடுக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்த்தோம்னா, ஒரு நடந்த சம்பவம் ஒன்று அனுபவத்தில் வருது. நைஜீரியன் மில்லியனர் அப்படின்ட்டு ஒருத்தங்களை சொல்லுவாங்க, ஃபேமி ஓட்டிடோரியோ அப்படின்னு சொல்லுவாங்க. அவருடைய இது என்னென்னா, அவ்வளவு பணம் அவர்கிட்ட. அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டாங்களாம், எது உங்களுக்கு வாழ்க்கையில் சந்தோஷத்தை கொடுத்தது அப்படிங்கிறது கேள்வியை கேட்டாங்களாம். அந்த கேள்வியில் அவர் கொஞ்ச நேரம் யோசித்து பார்க்குறாரு, தன்னுடைய வாழ்க்கையில் என்னெல்லாம் நம்ம செய்திருக்கோம், அப்போ எப்படி மனநிலை இருந்தது அப்படிங்கிறத பார்க்கும்பொழுது, அவர் முதல்ல நிறைய பணம் சம்பாதிச்சிட்டா சந்தோஷம் கிடைக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நிறைய பணத்தை சம்பாதிக்கும்னு நினச்சி ஓடிக்கிட்டே இருந்தாராம். பணமும் சம்பாதிச்சிட்டாரு. பணம் சம்பாதிச்சிட்ட பிறகு உண்மையிலேயே அவர் நினச்ச அந்த ஒரு சந்தோஷம், இந்த எப்போதுமே அப்படியே ஜாலியாக இருப்பாங்க பாருங்க, அந்த இது கிடைச்சிடுதா அப்படின்னு பார்த்தோன்னா இல்லைங்கிறார் அவர். பணம் வந்துடுது, இன்றைக்கி அதுக்காக தானே நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோம். அதுக்காக ஓடும் பொழுது கண்டிப்பாக பணம் வேணும், எவ்வளோ வேணாலும் வச்சுக்கலாம். ஆனால் அந்த பணத்தை எதுக்காக நம்ம சேமிக்கிறோம், அது என்ன செய்ய போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம யோசிச்சுக்கிட்டே இருந்தோம்னா அது கிடைக்குதா, அப்போ உண்மையானது எங்கே இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நாம் யோசிக்க ஆரம்பிச்சிடுவோம். அதுக்கப்புறம் அவருடைய வாழ்க்கை ஓடுது. நிறைய பொருட்கள் எல்லாம் நமக்கு தேவையானது இருக்குமே, பெரிய பெரிய வசதியான பொருட்கள் அதெல்லாம் கிடைச்சுன்னா, ஒரு பெரிய வீடு, இந்த கார்லாம் சொல்கிறோமே, கேரவான் அப்படிலாம் நிறைய வாங்கிட்டோன்னா, உலகத்தில் இருக்கிற ஒரு முக்கியமான கார் வாங்கிட்டோன்னா, தேவையான அந்த பொருட்கள், பெரிய பெரிய அழகான பொருட்கள்லாம் வாங்கிட்டோன்னா அதெல்லாம் பார்க்கும்பொழுது சந்தோஷம் கிடைச்சிடும் அப்படின்னு நம்ம நினைப்போம். அப்போ பொருட்களையும் சேர்த்துடுறோம், பணமும் கிடைச்சிடுது, பொருட்கள் நிறைய தேவையானது, வண்டி வசதிகள்லாம் சொல்கிறோம் இல்லையா, அது எல்லாமும் கிடைச்சிடுது. அப்பயும் நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்குதா அப்படின்னு பார்த்தோம்னா எங்கேயோ ஒரு மனசில் தொக்கிக்கிட்டே இருக்கும்.
அப்போ பாருங்கள், கிடைக்க வேண்டியது இன்றைக்கி நம்ம எதை நோக்கி ஓடிட்டுருக்கோம்னா, வாழ்க்கையே முழுசாக நமக்கு வந்து இதிலேயே ஓடிட்டுருக்கு. சம்பாதிப்போம், பொருளை சேர்ப்போம், பொருளை சேர்த்துட்டு அந்த பொருளால் இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்மெண்ட் வந்துட்டுருக்கும். அதுக்கடுத்தது என்ன செய்வோம்? அடுத்தது வாங்குவோம், அடுத்தது அடுத்தது இப்படியே போயிட்டே இருக்கும். நிறைவு வருதா? எங்கேயாவது அந்த சந்தோஷம், முழுமையான சந்தோஷம், அதாவது பர்மனண்ட் ஹாப்பினஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த நிரந்தரமான ஒரு சந்தோஷம் கிடைக்குதா அப்படின்னா எங்கேயோ தொக்கிக்கிட்டே தான் இருக்கும். அதுக்கப்புறமும் நம்ம என்ன பண்ணுறோம், சரி நல்லா எக்கச்சக்கமான பிஸ்னஸ் எல்லாம் செய்தோன்னா இன்னும் பல மடங்கு கிடைச்சிடும், பல பேர்கிட்ட வந்து நம்மளை பற்றி உலகத்தில் முழுச நமக்கு தெரியும் அப்படின்னு நம்ம யோசிப்போம். அதையும் அவர் சாதிக்கிறாருங்க. நிறைய அவர் வந்து என்னெல்லாம் வாங்கணுமோ, எப்பேற்பட்ட பிஸ்னஸ் எல்லாம் செய்து அப்பயும் அவருக்கு வந்து கிடைச்சிடுதா அப்படின்னா இல்லை. ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, அவருடைய நண்பர் வந்து அவர்கிட்ட சொல்கிறாரு, இந்த மாதிரி உங்ககிட்ட எனக்கு ஒரு உதவி வேணும் அப்படிங்கிறாங்க. அவர் தான் எல்லாமே இருக்கக்கூடியவர் இல்லையா, என்ன உதவி வேணாலும் செய்வார். அதுவும் நண்பர் கேட்குறாரு. அந்த நண்பர் கேட்கும் பொழுது அவர் கேட்டது என்னென்னா, இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச ஒரு அநாதை ஆசிரமம் இருக்குது, அந்த ஆசிரமத்துக்கு நீங்கள் வந்து உதவி செய்யணும், அவங்களுக்கு அந்த கால்கள் நடக்க முடியாதவங்க அந்த மாதிரி இருக்காங்க, அவங்களுக்கு நீங்கள் வந்து ஏதாவது ஒன்று செய்தால் நல்லாயிருக்கும், மாற்றுத்திறனாளிகள் அந்த மாதிரி இருந்தால் அவங்களுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லும் பொழுது அவர் சரின்ட்டு ஒத்துக்கிறாரு. ஒரு செக்கை வந்து போட்டு கொடுத்துட்டா வேலை முடிஞ்சிடும் இல்லையா? நல்லா கவனிக்கணும். நம்ம என்ன இப்போ யோசிக்க ஆரம்பிச்சிருக்கோம்னு சொன்னோன்னா, எது உண்மையானது நமக்கு கிடைக்குதோ, எங்கே அது இருக்குது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். அதை கண்டுபிடிக்காத காரணத்தில் தான் ஓடிக்கிட்டே இருக்கும். vethathiri maharishi சொல்லக்கூடியது என்னென்னா, எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது, ஆனால் நம்மக்கிட்ட இல்லாத மாதிரி நினச்சி ஓடிக்கிட்டே இருக்கோம். அந்த ஓடிட்டே இருக்கிற காரணத்தினால என் பேக்கெட்டில் இருக்கக்கூடிய அந்த சந்தோஷம் எனக்கே தெரியல, அது எங்கேயோ இருக்குன்னு நினச்சிட்டு ஓடிட்டுருக்கோம். அதுக்கு தான் இந்த உதாரணத்தை நம்ம இப்போ எடுத்துக்கிறோம். அவர் என்ன சொல்கிறாரு, செக்கு போட்டு கொடுக்காதீங்க, எனக்கு வேண்டாம், பணம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பொருளாக அப்போ வாங்கி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன வேணுமோ அப்படிங்கும்போது அவர் சொல்லக்கூடியது பொருளும் எனக்கு வேண்டாம். அவர் கேட்கக்கூடியது என்னென்னா, ஏன்னா அந்த நண்பருக்கு தெரிஞ்சிருக்கு, என்னுடைய நண்பர்கிட்ட எல்லாமே இருக்குது, இருந்தாலும் என்னமோ ஒன்று என்னுடைய நண்பன் தேடிக்கிட்டே இருக்காப்புல அப்படிங்கிறதுக்காக அவருக்கு உதவ வர்றது தான் ஒன்று. நீ பொருளையும் வாங்கி நீயே வந்து அதை கொடுத்தன்னா நல்லா இருக்கும்பா அப்படிங்கிறத சொல்கிறாரு. இதுவும் ஒரு நல்ல ஐடியாவாக தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டு கொடுக்குறாரு. என்னெல்லாம் அங்கே தேவை இருக்குமோ அதெல்லாம் வாங்கி யார் யாருக்கெல்லாம் இருக்குமோ அவங்களுக்கு எதிர்க்கே ஒன்று ஒன்றா கொடுக்கும் பொழுது அதில் ஒரு நிறைவு வந்து கிடைக்குது. என்னென்னா, அந்த மனங்கள் எல்லாம் வந்து அந்த சந்தோஷத்தில் பூரிக்குது பாருங்க, தனக்கு வேண்டியது கிடைச்சிடுது அப்படின்னு சொல்லும்பொழுது அந்த பூரிப்பு, அந்த உதவினால் கிடைக்கக்கூடிய அந்த மனத்தில் இருக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சி இருக்கு இல்லையா, அது பணத்தினாலேயும் கிடைக்கல, பொருள்னாலேயும் கிடைக்கல, எந்த ஒரு பிஸ்னஸ்னாலேயும் கிடைக்கல. அது கிடைச்சது எப்படி? அந்த அலை, ஒரு சந்தோஷமான ஒரு அலை இன்னொருத்தக்கிட்ட இருந்து முழுசாக மனசில் இருந்து அது வரும்பொழுது நான் எந்த ஒரு முயற்சியும் செய்யாமலே எனக்குள்ளாக அவ்வளோ ஒரு சந்தோஷத்தை அது கொடுக்குது. அந்த முடிவில் என்ன ஆகுதுன்னா, அந்த சம்பவத்தில் அவர் போகலாம் முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வரும்பொழுது ஒரு குழந்தை அங்கேருந்து ஓடி வந்து தவழ்ந்து வந்து ஓடி வந்து அவரை பிடிக்குது. அவர் பிடிச்சிட்டு, கொஞ்ச நேரம் இருங்க, நான் உங்களை பார்க்கணும் அப்படின்னு. பார்த்து தானேம்மா இருக்கேன், என்ன வேணும் உனக்கு, ஏதாவது வேணுமா அப்படின்னு கேட்டோன்னா, எதுவும் வேண்டாம், உங்களுடைய முகத்தை நான் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஏன் தெரியுமா, நீங்கள் அடுத்த தடவை நான் உங்களை பார்க்க முடியுமா இல்லையான்னு எனக்கு தெரியல. நான் சொர்க்கத்தில் உங்களை பார்ப்பேன், நான் அப்போ பார்க்கும்பொழுது உங்களை எனக்கு ஞாபகம் இருக்கணும். இந்த நீங்கள் இப்போ செய்திருக்கிற உதவி வந்து எனக்கு எவ்வளோ பெரிய என்னுடைய வாழ்க்கையை மாற்றும் அப்படிங்கிறது எனக்கு இப்போ தெரியும். அப்போ நான் உங்களுக்கு நன்றி சொல்வதற்கு அங்கே நான் இருக்கணும். ஏன்னா அவருடைய வயது மூத்த வயது, வயதாயிடுது. அதனால் அந்த குழந்தை எத்தனை நாள் இவங்க இருப்பாங்களோ அப்படிங்கிறது தெரியாது. அதனால் மறுமுறை நான் ஒரு பெரிய ஆளாகி பார்க்கும் பொழுது அந்த முகத்துக்கு நன்றிகளை தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த வார்த்தை அவருடைய வாழ்க்கையே முழுசாக வந்து ஒரு நிறைவான வாழ்க்கையாக மாற்றுது. அப்போ தான் நினைக்கிறாங்க, எது உண்மையான சந்தோஷம் அப்படின்னு பார்த்தோன்னா மற்றவங்களை சந்தோஷப்படுத்துறது. இன்றைக்கு நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை அந்த மற்றவங்களை சந்தோஷப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து காணா போயிடுது. ஏன்? உண்மையிலே யோசித்து பார்த்தோன்னா நம்மை நாமே சந்தோஷப்படுத்தி கொள்கிறோமான்னா அதுவே இல்லை. காரணம், மனங்களுக்குள்ளாக வெவ்வேறு புகுந்துக்கிட்டு இருக்கு. நிறைய விஷயங்களை நாம் இன்றைக்கி தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்க சூழ்நிலையில் நமக்கு என்ன வேணுங்கிறத நாம் மறந்துடுறோம். என்னென்னா அவைலபிலிட்டி இன்றைக்கி எக்கச்சக்கமாக இருக்குது. நம்மளுடைய கைபேசி இருக்கார் இல்லையா, அதுக்குள்ளார வந்தோன்னா அது எவ்வளோ விஷயங்களை கொடுத்துக்கிட்டே இருக்குது. அத்தனை விஷயங்களும் நன்மை தரக்கூடியது தான், நம்ம இல்லைன்னு சொல்லக்கூடாது. ஆனால் அது கூட நாம் வந்து நிறைய தேவையில்லாத விஷயங்களை போடும் பொழுது அந்த நன்மைகள் இருந்தாலும் அதுக்கு மேலே ஒரு விஷயம் என்ன ஆகுதுன்னா மனதுக்குள்ளாக நிறைய பேக்கப் ஆகிடுது. அந்த பேக்டாக இருந்த ஒரு காரணத்தினால எந்த ஒரு இடத்துல சூழ்ந்து ஒரு அழுத்துறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த அழுத்தும் போது என்ன ஆகும்னா அங்கேருந்து ஒரு இறுக்கம் உருவாகும் இல்லையா. இதுதான் நம்ம இன்றைக்கி சொல்லிட்டு இருக்கக்கூடிய மன இறுக்கம், ஸ்ட்ரெஸ்.
எல்லாமே என்கிட்ட இருக்குது, எல்லா வசதிகளும் உறவுகளும் இருக்குது, ஆனால் எனக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாகவே தெரியுதே அப்படிங்கிறதுக்கு காரணம் என்னென்னா, மனதில் இருக்கக்கூடியதை இறக்கணும். அந்த மனதுக்குள்ளாக அப்பப்போ நம்ம கொஞ்சம் ஒரு ப்ளைனாக அதை கொண்டு வந்து அதை எம்டி செய்துக்கிட்டே இருந்தோன்னு சொன்னோன்னா நிச்சயமாக அந்த இடத்துல அந்த ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறதும் தெரியாது. நமக்குள்ளாக இருக்குது பாருங்கள் அந்த சந்தோஷம், அது அப்பப்போ நம்மளை பார்த்து சிரிக்கும். நம்மளை பார்த்து நாம் சிரிக்கணும். மற்றவங்க நம்மளை பார்த்து சிரித்தாதான் கஷ்டம். எதுக்கு நம்மளை பார்த்து இப்படி சிரிக்கிறாங்க அப்படின்னு நம்ம நினைப்போம். சந்தோஷத்தில் சிரிக்கணும். நம்மளுடைய மனம் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு வினாடியும் ரசிக்கணும். அந்த சந்தோஷம் எங்கே இருக்குதோ அதை அடிக்கடி எடுத்து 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 பார்க்கணும்னு சொன்னோன்னா நம்மை நாமே திருப்பி பார்க்கும் பயிற்சி கண்டிப்பாக வேணும். மொபைலை எப்படி ரசித்து எப்போதுமே பார்த்துட்ருக்கோம் இல்லையா? டிவி முன்னாடி உட்காந்து எவ்வளோ நேரம் நம்ம அப்படியே கவனிச்சிட்டே இருக்கோம் இல்லையா? அதே போல் என்னையே நான் பார்க்கக்கூடிய ஒரு பயிற்சி வேணும். அது நமக்கு கிடைக்கக்கூடியது அமைதியாக உட்கார்ந்து தியானங்கிற முறையில் நம்ம பழகும்பொழுது அந்த நிலையில் நிச்சயமாக நமக்கு அந்த ஒரு சூழ்நிலை உருவாகுது. அந்த உருவாகும்போது அது கொஞ்ச நேரமாக கூட இருக்கலாம். நிறைய பேர் சொல்லுவாங்க, அதெல்லாம் முடியாதுங்க, எப்படி கண்ணை மூடிட்டு உட்கார்றது, பாசிபிளே இல்லை. ஏன் தூங்கும்போது கண்ணை மூடுறோம் இல்லையா நம்ம? அதே மாதிரி உட்கார்ந்துருக்கும் பொழுது கூட தூங்கதான் நினச்சிட்டு கண்ணை மூடலாமே. அதுக்கெல்லாம் முறையான பயிற்சிகள் செய்தோன்னா மன இறுக்கத்திலேருந்து நாம் விடுபட்டு மனதில் இருக்கக்கூடிய அந்த நிறைந்து இருக்கு பாருங்க, அந்த சந்தோஷத்தை இன்னும் பெருக்கலாம். அந்த சந்தோஷம் என்ன செய்யும்னா சுற்றி இருக்கிறவங்களுக்கெல்லாம் போகும். அப்போ தான் அந்த உண்மையான புகழ் என்பது கிடைக்கும். பணத்தினால் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, நம்மளுடைய பொருட்களால் செய்ய வேண்டிய அவசியமும் இல்லை. ஒன்றே ஒன்று, மற்றவர்களுக்கு உதவும் திறன். எப்படின்னா என்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சுக்கிட்டு, அது பல வழிகளில் இருக்குது. vethathiri maharishi கொடுத்துருக்க ஒரு எளிமையான வழி, ஒருத்தங்களை நினச்சி நல்லா இருக்கணும் அப்படின்னு வாழ்த்தினாலே அதுவே நிறைய விதத்தில் நமக்கு பலன்களை சேர்க்கும். குடும்பத்துக்குள்ளாக ஒருத்தரை ஒருத்தரை வாழ்த்துவோம், குழந்தைகளை வாழ்த்துவோம். அதே மாதிரி குழந்தைகள் பெரியவர்கள் அம்மா அப்பாவை வாழ்த்த பழகுவோம். பிடிக்குதோ பிடிக்கலையோ, இன்றைக்கி நிறைய இடத்துல குழந்தைகளுக்கு பெற்றோர்களை பிடிப்பதில்லை. பெற்றோர்களுக்கு குழந்தை இப்படி இருக்குதே அப்படின்னு நினச்சி நினச்சி வருத்தமாக பட்டுக்கிட்டே அதனால் எரிச்சல் வருவது.
இதையெல்லாம் ஈஸியாக நம்ம எடுத்துடலாம். அவங்கள நினச்சி நல்லதாகவே நாம் நினைக்க ஆரம்பித்தோன்னா அது அவங்களுக்கு உதவுவதான். இப்போ பாருங்கள், எந்த ஒரு காசே தேவையில்லை இதுக்கு. காசே இல்லாமல் மற்றவங்களுக்கு நம்ம உதவ முடியும். அந்த உதவுவது என்பது பெரிய மாற்றத்தை எனக்குள்ளாக ஏற்படுத்தும். எனக்குள்ளார மாற்றத்தை ஏற்படுத்துவோம். அந்த மாற்றம் உலகையே மாற்றக்கூடிய மாற்றமாக இருக்கும். உலகத்தை நினைக்க வேண்டாம். அட்லீஸ்ட் நம்மளுடைய குடும்பம், நம்மளுடைய ஆஃபீஸ், அந்த மாதிரி நம்ம நினச்சோன்னா நம்ம நல்ல வாழ்க்கையில் முன்னேறி வரலாம். இறைவனுடைய அருள் என்னென்னா குழந்தைகளை வாழ்த்துவது. நாம் இறைவனின் குழந்தைகள். அப்போ எல்லோரும் இறைவன் இல்லையா? வாழ்த்தி வாழ்த்தி பழகுவோம், உதவி பழகுவோம். வாழ்க்கையில் நம்ம ஒரு நல்ல ஆன்மாவாக மாறுவோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க.